தென் தமிழகத்தில் உள்ள திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் 100 வருடங்களுக்கு பின்னர் அதிக கனமழை காரணமாக பெரும் வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் அதிகம் பாதிப்படைந்தனர். அதில் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவில் உள்ள புதியமுத்தூர் என்ற ஊரில் உள்ள வாழ்வாதாரம் இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு கோவை காந்திமாநகர் 25வது வார்டு மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருள் வழங்க உள்ளோம் என்று கேட்டதற்கு இணங்க எங்களுடன் இணைந்து தாங்களும் பொருள் உதவி மற்றும் பொருட்கள் வாங்குவதற்காக பணமும் கொடுத்து உதவிய தன்னார்வலர்களாகிய Dubai Manikandan, Kovai Antony, Trichy Prabhu, Cholapuram Ramu, Kovai Innova tech Sridhar, Kovai Vaman automation Thiyagarajan, Kovai Prabha traders Murugan, Gandhima Nagar Sabari, Chennai Tirupati Sathish, Perambalur Archana, Pethikuttai Gnanasekar Govind, Kovai Pandian, Bhaskar Mumbai, Kovai Haribhavan hotel Rajesh, Tiruppur Kodeeswaran, Gandhima Nagar fancy store Balaji, Kovai electrician Ravi, Kovai Mahalakshmi, Hema, Ratna, Pollachi Kavitha, Kovai Balakumar, Namakkal Navaneetha Kavitha, Sathya, Kovai Hamsamithra, Jothilakshmi, Balakrishnan, Jagadeeshkumar, Pandiyaraj, Amman travels Chandrasekhar மற்றும் மைய நிர்வாகிகள் அனைவரையும் காந்திமா நகர் 25வது வார்டு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் மைய நிர்வாகிகள் அனைவருக்கும் காந்திமா நகர் 25வது வார்டு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.